திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவமாம் தெய்வத்தின் மேல்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தேவாரம் திருவாசகமும் நால்வர் பொற்றாயிரம்
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது திரு ஞான சம்பந்தர் அவருடைய பாடல்கள் தான் திருக்கடை காப்பே ஆகும் சொல்கிறாங்க. இன்னைக்கு நாம் 3ஆம் திருமுறை Thiru gana sambanther devaram, thiru alavai pathigam, pan kollei, பதிகை எண் 39. ஏற்கனவே 2 பாகமாக நம்ம 7 பாடல்களை பாடிட்டோம். இப்போ மூன்றாவதாக பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. எது எதுக்கோ நேரத்தை ஒதுக்கி பார்க்குறீங்க, இதையும் பாருங்கள். பார்த்து சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. மேலெனக்கெதிரில்லை என்ற அரக்கனார் மிகை செற்றதி கோழியை பணிய கிளாதொரு பொய்த்தவம் கொடு குண்டிகை பீலிகை கொடு பாயிடுக்கி நடுக்கியே பிறர் பின் செல்லும் சீலிகட்கு எளியே நலேன் thiru alavai அரண் நிற்கவே. பூமகர்க்கும் மறிக்கும் ஓர்வு அரு புண்ணியன் அடி போற்றிலார் சாம் அவத்தையினார்கள் போல் தலையை பறித்து ஒரு பொய்த்தவம் வேம் அவத்தை செலுத்தி மெய்ப்பொடி அட்டிவாய் சகதிக்கு நேர் ஆம் ஆம் அவர்க்கு எளியேன் அலேன் thiru alavai அரண் நிற்கவே. தங்களுக்கும் அச்சாக்கியர்க்கும் தரிப்பு ஒணாத நல் சேவடி எங்கள் நாயகன் ஏத்து ஒழிந்து இடுக்கே மடுத்து ஒரு பொய்த்தவம் நூல் வழி அன்றியே புலவோர்களை பழிக்கும் பொலா அங்கதற்கு எளியேன் அலேன் thiru ஆலவாயரன் நிற்கவே. எக்கர் ஆம் அமன் கையருக்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் சொக்கன் என் உள் இருக்கவே துளங்கும் முடித்தென்னன் முன் இவை தக்க சீர் புகலிக்கு மண் தமிழ் நாதன் ஞான சம்பந்தன் வாய் ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர்க்கு இடர் இல்லையே. ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர்க்கு இடர் இல்லையே. இந்த பாட்டை தனித்தனியாக பாடக்கூடாது, இப்பயாவது கேளுங்கன்னு சொல்லி நான் 3 பாடல் 2 பாடல்னு போடுறேன். இந்த 11 பதிகத்தையும் அப்படியே தான் பாடி வச்சிருப்பேன்.
10 பாடல்கள்
பேக்கில் போய் பாருங்கள், மொத்த பாடல்களும் 11 பதிகங்களையும் பாடியிருப்பேன். இப்போ இதுவாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா ஒருத்தவங்க கோவிலுக்கு வந்திருந்தாங்க, அம்மா தேவாரம் திருவா, ஐயோ தேவாரம் அதெல்லாம் நிறைய பாட்டுங்களாச்சேங்க. என்னம்மா 11 பதிகம், அந்த 11 பதிகம் பெரிய பாட்டாம்மா? படிச்சிங்கன்னா 3 நிமிஷத்தில் படிக்கலாமா? அது கேட்கறதுன்னா அதை விட சீக்கிரமாக கேட்கலாமா? அதை போய் பார்த்து பயப்படுறியம்மா அப்படின்னு. அதனால தான் அதுலேருந்து ஒரு 2-3 பாட்டாக 2-3 பாட்டாக இது போல் போடுறேன். எனக்கு இந்த பிரித்து பாடுறதுல எனக்கு மன ஒப்புதலே கிடையாது. இப்படியாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து உங்களை அண்டை சேர்க்குறேன். எவ்வளோ ஒரு அருமையாக நம்ம சம்பந்த அந்த சமணர்களை அவர் பண்ணுறாருன்னா அவங்க பண்ணுறதெல்லாம் அது போல். ஆனால் அவங்க நல்ல அறிவு திறமை எல்லாம் படித்தவங்க தான், நல்லா இருக்கிறவங்க தான். பெண்களுக்கு மரியாதை தர மாட்டாங்க. பெண்களுக்கு நீங்கள் முக்தி கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான் எங்களுக்கு முக்தி. பெண்கள் வந்து எப்போ எத்தனை பிரிவு எடுத்து நீங்கள் ஆணாக பிறக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு முக்தி அப்படின்னு பெண்களை மட்டம் தட்டி பேசுவாங்க. இன்னொன்று, அவங்க சமணர்கள் இருட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. பாய் வந்து சுற்றிக்குவாங்க. ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க நேர்ந்தால் பாய் எடுத்து சுற்றிக்குவாங்க. அதையெல்லாம் மேல் எனக்கு எதிரில்லை என்ற அரக்கனார் மிகை செற்ற தீ போலியை பணியக்கிலாது ஒரு பொய்த்தவம் கொடு கொண்டிகை பீலிகை கொடு பாய் இடுக்கி நடுக்கிய பிறர் பின் செல்லும் சீலிகட்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே. எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த மற்றவங்களுக்கு பின்னாடி போகும் பீலிகை கொடு பாய் இடுக்கி நடுக்கிய பிறர் பின் செல்லும் சீலிகட்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே அப்படின்னு சொல்லி கடுமையாக சொல்கிறார். பூ மகற்கும் அரிக்கும் ஓர்வு அரு புண்ணியன் அடி போற்றிலார் சாம் அவத்தையினார்கள் போல் தலையை பறித்து ஒரு பொய்த்தவம் வேம் அவத்தை செலுத்தி மெய்ப்பொடி அட்டி. மெய்ப்பொடின்னா என்ன? திருநீர். மெய்யில் பூசக்கூடிய பொடி அது எதுன்னா திருநீர். சிவபெருமான் சுடுகாட்டு சாம்பலை தான் பூசிப்பார். அதை இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? சாணத்தை எடுத்து அதை முட்டை சாம்பலை கொளுத்தி அழகாக அதை சன்னமாக ஜலிச்சு விபூதியாக அணியிறோம். அவர் சுடுகாட்டில் எரிஞ்ச பிணத்துங்களுடைய சாம்பலை பூசிக்கிறாரு. இன்றைக்கும் காசியில், நான் காசிக்கு போயிட்டு வந்தேன், அங்கே 12 மணி வரையும் தான் அந்த இதுவெல்லாம் எரியும். அதுக்கு மேலே வந்தால் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அந்த 12 மணி வரையும் எரியிற பணத்துங்களுடைய சாம்பலெல்லாம் கொண்டுட்டு போய் கொடுப்பாங்க.
சாம்பல்.
அபிஷேகம் முடித்து கடைசி எரியுதுனாலும் கோயில் நட சாத்த மாட்டாங்க, அதை முடிச்சிட்டு தான் சாத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு இறைவன் நம்மளுக்காக அங்கே காத்துக்கிட்டு இருக்கிறார். எங்கேயும் நீ கோயிலுக்கு வரமாட்டேன், குளத்துக்கு வரமாட்டேன், கடைசியாக நீ சுடுகாட்டுக்கு வரணும் தானடா, உன் கூட யாரும் வரமாட்டாங்களா? காதருந்த ஊசியும் வாராதுக்கான் கடை வழிக்கே. காதருந்த ஊசி தான் வராது. ஆனால் உன்னை கருவில் இருந்து சுடுகாட்டுக்கு போனாலும் கடைசி முட்டுமும் உன்னை காத்து ரட்சிக்கிறது நான் தான், அங்கேயும் உன்னை இறக்கி விடுறது நான் தான், இப்போ ஏற்றிக்கிட்டு போகிறதும் நான் தான் சொல்லிட்டு சுடுகாட்டில் வந்து நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய இறைவன். அட்டி வாய் சகதிக்கு நேர் ஆம் அவர்க்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே. அந்த ஆலவாய் சிவபெருமான் அரணா நிற்கிறாராம். தங்களுக்கும் அச்சாக்கியர்க்கும் தரிப்பு ஒணாது நல் சேவடி. சாக்கியர் கூட்டம் அவங்க ஒரு பக்கம், தரிப்பு ஒணாத நல் சேவடி. எங்கள் நாயகன் ஏத்து ஒழிந்து இடுக்கே மடுத்து ஒரு பொய்த்தவம் பொங்கு நூல் வழி அன்றியே புலவோர்களை பழிக்கும் பொலா அங்கதற்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே.
எக்கர் ஆம் அமன் கையருக்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் சொக்கன் என் உள் இருக்கவே துளங்கும் முடி தென்னன் முன் இவை தக்க சீர் புகலிக்கு மண் தமிழ் நாதன். இந்த மண் தமிழுக்கு நாதன் நம்ம ஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் யார்? முருகப்பெருமான். நான் சொல்லலை, அருணகிரிநாதர் அழகாக சொல்லியிருக்கார். முருகப்பெருமானாக வந்தது. இந்த
இதுமா இது தப்பா சொல்றது.
திருப்புகழை படிக்க போய் தான் எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சது.
தப்பா
முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தராக வந்தார்னு அருணகிரிநாதர் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு.
சொல்றது.
அப்படி ஒரு தமிழ் கடவுள் அவர். அதை தமிழை வளர்க்க அழகாக வந்து ஞான சம்பந்தராக பிறந்தாருன்னு சொல்கிறாரு. அம்மா ஞானப்பால் கொண்டு வந்து கொடுத்து குழந்த அமுதமாக பொழிஞ்சிட்டு போச்சு. அந்த அமுதம் பொழிஞ்சு அந்த வாயால் சொல்லுது, முடித்தென்னன் முன் இவை தக்க சீர் புகழிக்கு மண் தமிழ் நாதன் ஞான சம்பந்தன் வாய் ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர்க்கு இடர் இல்லையே. இந்த பாடல்கள் பத்தையும் பாடுறவங்களுக்கு எந்த இடரும் வாராது. ஏற்கனவே இடர்களையும் பதிகம்னு ஒன்று கொடுத்துருக்காரு. அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார், உங்களுக்கு இடர் வாராது. யார் அவர்? அவரோட பிள்ளை இல்லையா? சிவபெருமானுடைய அம்சம் இல்லையா? இடர் வாராது. எழுதி கையெழுத்து போட்டு தரேன், நீங்கள் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுங்க. பொய் இல்லைங்க, உண்மை. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு சின்ன வயசுலேருந்தே எங்கள் சிவபெருமான் மேலே, ஆனால் அப்போ வந்து பயப்படுவேன், சிவபெருமான் மேலே பயப்படுவேன். ஆனால் பயந்தாலும் கும்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமானவர். அப்படி ஒரு இதுவே. அதுக்கப்புறம் 2011-12 தான் நான் ரொம்ப எங்கள் அப்பா மேலே அப்படி அடிக்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் தேவாரம் திருவாசகம் படிக்கணும்னு ஆரம்பித்தேன். தேவாரம் திருவாசகம்லாம் எங்கே விற்கும்னு கேட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆடியோவில் போட்டுன்னு வந்து இந்த நம்ம மெமரி கார்டில் போட்டுன்னு வந்து கேட்க ஆரம்பித்தேன். அதையெல்லாம் அதுதான் சொல்கிறேனே, தேடினா தான் கிடைக்கும், தேடாதவங்களுக்கு எதுவும் கிடைக்காது. நாம் எந்த ஒரு சின்ன எறும்பு எடுத்துக்குங்க, அது அடுத்த ஒரு மாதமோ மழையோ காற்றோ வரப்போகுதுன்றதுக்கு இப்போயே தீனி சேகரித்து சேர்த்து வைக்கிது. அது என்ன உடனே வந்த உடனே கிடச்சிடுதா? தேடுது. எங்கே இருக்கும் ஒரு அரிசி துணுக்கு இன்னும் அதுக்கு அறுவடை பண்ணி யாருன்னா கொடுத்து வச்சுக்கிறாங்களா? தேடி அந்த களமோ அந்த இருக்கிற இடமோ தேடி போய் கொண்டு வந்து சேகரித்து வைக்குது. அந்த மாதிரி இறைவனை நாம் அடையணும்னு தேட ஆரம்பித்தோம்னா நம்மக்கிட்ட ஓடி வருவார். அதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். நான் தேடின உடனே எங்கள் அப்பா எனக்கு எல்லாத்தையும் உணர்த்தினார். இதுதானம்மா தேடுறேன், இதானம்மா கேட்குறேன், இதானம்மா கேட்குறேன்னு கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு.
எனக்கு எல்லா விதத்துலேயும் எப்பா என் கணவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். அவருக்கு நாங்கள் தச்ச வேலை செய்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் கணவருக்கு எங்கள் மாமனார் தச்ச வேலை செய்ய அவனால் முடியாது, பிகாம் படிக்க வச்சுட்டேன், நல்ல வேலைக்கு போனால் சம்பளம் கிடைக்கும் அப்படின்ட்டு எங்கள் மாமனாருக்கு ஆசை. நான் சிவபெருமான இவருடைய ஜாதகத்தை எடுத்து போனால் ஜாதகம் சரியில்லைன்னுவாங்க. ஜாதகத்தை தூக்கி வச்சுட்டு ஜாதகத்தையும் பார்த்தேன். பார்த்து இவருக்கு எல்லாரும் சதிகாரங்களாக இருக்கிறாங்க, 9 பேரும். பார்த்தேன், இறைவனுடைய காலை பிடிச்சா யார் என்ன பண்ணுவாங்க? இதில் இருக்கிற யாரெல்லாம் சரியில்லையோ எங்கள் அப்பங்கிட்ட போய் சொல்லி அழுதேன். என் புருஷனுக்கு 2000த்தில் வேலை கொடுங்க, அவர் சரஸ்வதி கடாட்சம் அவர் ரெண்டுக்குது, லட்சுமி கடாட்சம் எனக்கு இல்லை அப்படின்னுட்டு சொன்ன உடனே எனக்கு லட்சுமி கடாட்சத்துக்கான வழி இருக்குது. சிவபெருமானே என்னப்பா சொல்கிறேன்னு, 2000 தானம்மா, 4000 கொடுக்குறம்மான்னாரு. 4000த்தில் தற்காலிக பணியில் சேர்த்தாங்க. 13 வருஷம் வேலை செய்தார். 2016 ரிட்டையர்மெண்ட் ஆனார். அந்த 2000ன்றது 4000த்தில் கடவுள் புண்ணியத்தில் இல்லைன்னு இருந்த எங்களுக்கு கஞ்சி. சொத்து இருக்குது, சொத்து இருந்தால் என்ன பண்ண முடியும்? உட்காரத்துக்கு குடிசை வேணும் இல்லையா? அந்த உட்கார்ற சொத்தை விற்று துணுட முடியுமா? உட்காரத்துக்கு வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அனுபவிக்க சாப்பாட்டுக்கு இதுக்கும் கஷ்டம். இந்த 4000 சம்பளத்தில் வேலை செஞ்சு 2016 ரிட்டையர்மெண்ட் ஆனார். இன்னும் எங்களுக்கு பென்ஷன் இல்லை. இன்னமும் பென்ஷன் போடுறேன்னு சொல்லிட்டு போடாது இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல மனசும் இல்லை போல். ஏன்னா எந்த புள்ள பொண்ணு கஞ்சி ஊற்றுறாங்க? ஒரு நாள் வேலை செஞ்சாலும் கவர்மெண்ட் வேலை தானே செய்திருக்கிறோம். 13 ஆண்டுகளும் என் கணவர் செய்திருக்கார். அவருக்கு இன்னமும் பென்ஷன் தரல. பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரேன்னு ஒருத்தருக்கு 2 பேர் சொன்னாங்க. எங்களுடைய கண்ணீர் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இது எங்கள் அப்பன் காதில் விழுந்து என்னைக்கு எனக்கு தீர்வு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் 2016 ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரே, இனிமேல் எப்படி நான் குடும்பம் பண்ண போகிறேன்னு நினச்சேன். இருக்கும்போது எல்லாம் வாங்கி வச்சேன். இல்லைன்னு ஆன உடனே எனக்கு ஒரு புத்தியை கொடுத்தாரு. மொத்த நகையும் விற்றேன். போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வர்றதை வாங்கி வச்சுக்கின்னு நாங்கள் சாப்பிட்றோம். யார்கிட்டையும் நாங்கள் போய் கையேந்தலை. எங்களுக்கு என் புள்ள கிடையாது, ரெண்டும் பொண்ணு தான். அவங்களாண்டெல்லாம் போய் நம்ம போய் எங்களுக்கு இது மாதிரி கஷ்டம் கொடுங்கன்னு கேட்க முடியுமா? கேட்கக்கூடாது. அன்றைக்கே நம்மளுடைய மரியாதை போயிடும். ஆகையினால இறைவனை நம்பின அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நம்மளுக்கு வழிகாட்டக்கூடியவன் இறைவன். அவன்தான் படைச்சான், அவன்தான் கஞ்சி ஊற்றுறான், அவன்தான் படி அளக்கிறான். அவன் படி அளக்கலன்னா இன்ன சோறு கையில் இருந்தால் கூட நம்ம வாய்க்கு போகாது. அதுதான் இந்த நல்ல விதமாக நம்ம கையில் இருக்கிறது நம்ம வயிற்றுக்கு போய் நம்மளுக்கு ஆகாரமாக சக்தி உள்ளதாக ஆகணும்னா அது இறைவனுடைய திருவருள். அதில் தான் நம்மளுடைய பேரை எழுதி வச்சுருக்காங்க.
அந்த மாதிரி ஞானசம்பந்தருடைய பதிகங்களை எல்லாம் பாடுங்க. இந்த 10 பதிகத்தையும் பாட ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர்க்கு இடர் இல்லையேன்ட்டார். இடர்னு ஒன்று வராது. அப்படியே வந்தாலும் ஓம் நமச்சிவாயம்னு சொன்ன உடனே அந்த இடரெல்லாம் நீங்கிடும் அப்படின்னுட்டு திரு ஞானசம்பந்தர் அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நமச்சிவாயம். நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி எதையாவது ஒன்று கேளுங்க. இறைவனுடைய நினைப்பில் இருங்க. உங்களை எப்படி எங்கே என்ன செய்யணுன்றதை இறைவன் நம்மளை அருமையாக நடத்துவார். திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.